Thaipusam த்தை முன்னிட்டு thiruparankundram சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுந்தரபாண்டியன் வழங்க கேட்கலாம். சுந்தரபாண்டியன், Thaipusam த்தை ஒட்டி thiruparankundram சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்தும் பக்தர்கள் வருகை குறித்தும் விவரங்கள்.
நிச்சயமாக முருகனின் ஆறுபடை வீடுகளில் தைப்பூச திருநாள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஆறுபடை வீடுகளில் முதற்படை வீடான அருள்மிகு thiruparankundram சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் இன்று அதிகாலை முதல் பக்தர்கள் கூட்டம் நிறைந்து வழிந்து வருகிறது. madurai, Thirumangalam, Usilampatti, Cholavandan, Melur மட்டுமின்றி சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர் மாவட்டங்களில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம் எடுத்தும் வேல் குத்தியும் காவடி எடுத்தும் முருகனை தரிசனம் செய்து வருகின்றனர். கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக கட்டண தரிசனத்தில் வருபவர்கள் கோவிலுக்கு இடதுபுறமாகவும், இலவச தரிசனத்திற்கு செல்பவர்கள் கோவிலுக்கு வலதுபுறமாகவும் கிரிவல பாதையில் நெடுக பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் எந்தவித அசம்பாவிதம் ஏற்படாமல் இருக்க சிசிடிவி காட்சிகள் மூலம் காவல் காவல்துறையினர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் பாதுகாப்பிற்காக முன்னூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி சுந்தரபாண்டியன்.